வணக்கம்.
புதுச்சேரி நெட்டப்பாக்கம் கல் மண்டபம் கிராமத்தை சேர்ந்த பாலமுருகனிடமிருந்து கழுத்தில் அணிவித்திருந்த சுமார் நான்கு சவரன் தங்க சங்கிலியை அடையாளம் தெரியாத இரண்டு நபர்கள் பறித்து சென்றனர். இதனையடுத்து பாலமுருகன் நெட்டப்பாக்கம் காவல் நிலையத்தில் புகார் அளித்ததின் பேரில் வழக்கு பதிவு செய்து விசாரித்து வந்தனர். இதனையடுத்து மேற்கு காவல் கண்காணிப்பாளர் வம்சித ரெட்டி அவர்களின் உத்தரவின் பேரிலும் நெட்டப்பாக்கம் காவல் நிலைய ஆய்வாளர் கீர்த்திவர்மன் தலைமையில் மற்றும் உதவி ஆய்வாளர் பிரியா அவர்களின் மேற்பார்வையில் போலீசார் தனிப்படை அமைக்கப்பட்டு குற்றவாளியை கண்டுபிடிக்கும் நடவடிக்கைகளை மேற்கொண்டு அப்பகுதியில் இருந்த சிசிடிவி காட்சிகளை வைத்து தேடுதல் வேட்டையில் ஈடுபட்டனர். இதில் நான்கு சவரன் தங்க சங்கிலியை பறித்து சென்ற குற்றவாளியை அடையாளம் காணும் வகையில் சிசிடிவி காட்சிகளை வைத்து பார்க்கும் பொழுது தமிழக பகுதியான கடலூர் மாவட்டம் வடலூர் கிராமத்தை சேர்ந்த கௌதம் என்பது தெரிய வந்தது. கடந்த சில தினங்களாக போலீசாருக்கு டிமிக்கி கொடுத்து வந்த குற்றவாளியை தகவல் குற்றப்பிரிவு போலீசார் வடலூர் பகுதியில் இருந்த கௌதமை அதிரடியாக கைது செய்து விசாரணை மேற்கொண்டதில் அவரிடமிருந்து நான்கு சவரன் தங்க சங்கிலி மற்றும் ஒன்று புள்ளி எண்பத்தி ஐந்து லட்சம் பணத்தை பறிமுதல் செய்தனர். இதனையடுத்து விசாரணை மேற்கொண்டதில் அவருடன் கடலூர் மாவட்டம் பண்ருட்டி வடவம்பாளையம் கிராமத்தை சேர்ந்த அவரது கூட்டாளி சண்முகத்துடன் சேர்ந்து பல்வேறு குற்ற சம்பவங்களில் ஈடுபட்டதும், மேலும் பிடிபட்ட குற்றவாளி கௌதம் மீது தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் உள்ள ஏழு காவல் நிலையத்தில் பதிமூன்று வழிபறி வழக்குகள், நான்கு குண்டாஸ் என பல்வேறு வழக்குகள் போடப்பட்டுள்ளது என்பதும், இதனையடுத்து கைது செய்யப்பட்ட குற்றவாளியை கோர்ட்டில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். இதனையடுத்து அவரது கூட்டாளியான சண்முகத்தை போலீசார் தேடி வருகின்றனர். புதுச்சேரி திலாஸ்பேட்டை பகுதியை சேர்ந்தவர் கிஷோர். இவர் மீது கஞ்சா மற்றும் அடிதடி வழக்குகள் நிலுவையில் உள்ளது. இவரது வீட்டின் அருகே வசிப்பவர் கல்லூரி மாணவரான வெற்றி. வெற்றிக்கும் ரெட்டியார்பாளையம் புதுநகர் பகுதியைச் சேர்ந்த சகோதரர்களான அமீர்கான், நடன கலைஞர் மற்றும் ஷாருக் கான் இடையே பிரச்சனை இருந்துள்ளது. இது தொடர்பாக அவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்துவதற்காக கிஷோரை வெற்றி அமீர்கான் வீட்டிற்கு இரவு ஏழு மணியளவில் அழைத்து சென்றுள்ளார். அப்பொழுது அவர்கள் பேசிக் கொண்டிருந்த பொழுது தகராறு ஏற்பட்டதில் கிஷோரின் தாயை சகோதரர்கள் ஆபாச வார்த்தைகளால் பேசியதாக தெரிகின்றது. இதில் ஆத்திரமடைந்த கிஷோர் அமீர்கானை தாக்கியுள்ளார். இதனை கண்ட அவரது தம்பியான ஷாருக்கான் வீட்டிலிருந்த கத்தியை எடுத்து வந்து கிஷோரை சரமாரியாக வெட்டியுள்ளார். அப்பொழுது அமீர்கானும் அருகே இருந்த இரும்பு கம்பியால் கிஷோரை தாக்கியதை அடுத்து அவர் இரத்த வெள்ளத்தில் சம்பவ இடத்தில் சரிந்துள்ளார்.
இதனையடுத்து சகோதரர்கள் இருவரும் வீட்டிலிருந்து தப்பி சென்று விட்டனர். இதுகுறித்து வெற்றி ரெட்டியார்பாளையம் காவல் நிலையத்திற்கு அளித்த தகவலின் பேரில் சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் கிஷோரின் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக கதிர்காமம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்து கொலை தொடர்பாக வழக்கு பதிவு செய்து கனகன் ஏரி அருகே பதுங்கியிருந்த சகோதரர்களை கைது செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மேலும் விசாரணைக்கு பிறகே கொலைக்கான முழு காரணம் தெரியவரும் என போலீசார் தகவல் தெரிவித்துள்ளனர். புதுச்சேரி மாநில முதல்வர் ரங்கசாமி ஆன்மீகத்தில் மிகவும் ஈடுபாடு கொண்டவர். முதல்வர் ரங்கசாமியின் ஆன்மீக குருவான ஸ்ரீ சர்க்குரு அப்பா பைத்திய சுவாமி சித்தருக்கு அவரது இல்லம் அருகே திலாஸ்பேட்டை பகுதியில் சொந்தமாக கோவில் கட்டி நாள்தோறும் வழிபாடு நடத்தி வருகின்றார். இந்நிலையில் சர்க்குரு அப்பா பைத்திய சுவாமி சித்தரின் இருபத்தி நான்காம் ஆண்டு குரு பூஜை விழா நடைபெற்றது. முன்னதாக கோவில் வளாகத்தில் சிறப்பு யாகம் நடத்தப்பட்டு மூலவர் அப்பா பைத்திய சுவாமிக்கு பால், தயிர், இளநீர், பன்னீர், சந்தனம் உள்ளிட்ட பல்வேறு வாசனை திரவியங்கள் கொண்டு அபிஷேகத்தை முதல்வர் ரங்கசாமி செய்தார். தொடர்ந்து அலங்கரிக்கப்பட்ட சுவாமிக்கு மகா தீபாரதனையும் காண்பித்தார். இதில் அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் உள்ளிட்ட ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு அப்பா பைத்திய சுவாமியை தரிசனம் செய்தனர். தொடர்ந்து குரு பூஜையில் கலந்து கொண்ட அனைவருக்கும் முதலமைச்சர் ரங்கசாமி தனது கையால் அறுசுவை உணவை பரிமாறினார். புதுச்சேரியில் கடந்த பதினைந்து நாட்களில் தடை செய்யப்பட்ட கடல் பகுதியில் குளித்து ஐந்து மாணவர்கள் உட்பட ஆறு பேர் ராட்சத அலையில் சிக்கி அடித்து இழுத்து செல்லப்பட்டு உயிரிழந்துள்ளனர். இந்த சம்பவத்திற்கு பிறகு புதுச்சேரி கடல் பகுதியில் கடலோர காவல் படை மற்றும் பெரிய கடை போலீசார் கடலில் யாரும் இறங்கி குளிக்காதவாறு பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர். அதேபோல் பொங்கல் விடுமுறை நாட்களிலும் சுற்றுலா பயணிகள் மற்றும் பொதுமக்கள் கடலில் இறங்கி குளிக்கவும் தடை விதிக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் தடையை மீறி கடலில் சுற்றுலா பயணிகள், பொதுமக்கள் குளிக்கும் பொழுது அலையில் சிக்கி இழுத்து செல்லப்பட்டால் அவர்களை உடனடியாக மீட்பதற்காக சுற்றுலாத்துறை சார்பில் பேரிடர் மேலாண்மை குழுவால் பயிற்சி பெற்ற பதினான்கு மீனவர்களை லைஃப் கார்டுகளை இரண்டு ஷிப்டுகளாக பிரித்து பணியமர்த்தியுள்ளனர். இதனிடையே கடந்த இரண்டு நாட்களாக கடற்கரை பகுதியில் பணியில் ஈடுபட்டுள்ள லைஃப் கார்டுகள் சுட்டெரிக்கும் வெயிலில் நிற்கும் அவலம் ஏற்பட்டுள்ளது. மேலும் அவர்களுக்கு குடிநீர் போன்ற அடிப்படை வசதிகள் ஏதும் செய்து தரப்படவில்லை எனவும் லைஃப் கார்டுகளுக்கு நிழற்குடை அமைத்து அடிப்படை வசதிகள் செய்து தர வேண்டும் என்று சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை வைத்துள்ளனர். உத்தரப்பிரதேச மாநிலம் அயோத்தியில் ராமர் கோவில் மிக பிரம்மாண்டமாக கட்டப்பட்டுள்ளது. இதன் கும்பாபிஷேக விழா வரும் இருபத்தி இரண்டாம் தேதி கோலாகலமாக கொண்டாடப்படுகின்றது. இதற்காக சிறப்பான ஏற்பாடுகளை கோவிலின் அறக்கட்டளை செய்து வருகின்றது. திறப்பு விழாவை முன்னிட்டு நாடு முழுவதும் உள்ள முக்கிய தலைவர்கள், பிரபலங்களுக்கு அழைப்புதல் வழங்கப்பட்டு வருகின்றது. உள்நாட்டில் மட்டுமல்ல, சுமார் ஐம்பத்தி ஐந்து நாடுகளில் இருந்து நூறு உயர் அதிகாரிகள் விழாவில் கலந்து கொள்ள உள்ளனர்.
இதனிடையே அயோத்தியில் ராமர் கோவில் திறப்பு விழாவை முன்னிட்டு இருபத்தி இரண்டாம் தேதி பிற்பகல் இரண்டு முப்பது மணி வரை நாடு முழுவதும் உள்ள அனைத்து மத்திய அரசு அலுவலகங்களுக்கும் விடுமுறை விதித்து மத்திய அரசு அறிவித்திருந்தது. இந்நிலையில் ராமர் கோவில் திறப்பு விழா தொடர்பான நிகழ்ச்சியில் பங்கேற்பதற்கு ஏதுவாக புதுச்சேரியில் வரும் இருபத்தி இரண்டாம் தேதி திங்கட்கிழமை பொது விடுமுறை அளித்து முதலமைச்சர் ரங்கசாமி உத்தரவிட்டுள்ளார். புதுச்சேரி மாவட்ட நீதிபதியாக தேர்வு செய்யப்பட்டுள்ள தாமோதரன் அவர்களுக்கு பணி நியமன ஆணை வழங்கும் நிகழ்ச்சி சட்டப்பேரவையில் உள்ள முதலமைச்சர் அலுவலகத்தில் நடைபெற்றது. முதலமைச்சர் ரங்கசாமி பணி நியமன ஆணையினை நீதிபதி தாமோதரனுக்கு வழங்கி வாழ்த்து தெரிவித்தார். இந்நிகழ்ச்சியில் சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம், உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் மற்றும் சட்டத்துறை செயலர் கேசவன் ஆகியோர் உடன் இருந்தனர். புதுச்சேரி காலப்பட்டு மத்திய சிறையில் தைப்பொங்கல் விழா வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டது. புதுச்சேரி காலப்பட்டு மத்திய சிறையில் தண்டனை மற்றும் விசாரணை சிறைவாசிகள் நானூறுக்கும் மேற்பட்டோர் அடைக்கப்பட்டுள்ளனர். இவர்களின் மன அழுத்தத்தை போக்கவும் நல்வழிப்படுத்தும் சிறைத்துறையானது பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்து வருகின்றது. இதன் ஒரு அங்கமாக அனைத்து சமூக அமைப்புகள் மற்றும் தன்னார் கூட்டமைப்பு மூலம் சமத்துவ பொங்கல் மத்திய சிறையில் கொண்டாடப்பட கோரிக்கை வைக்கப்பட்டது. இதற்கு சிறைத்துறை ஐஜி ரவிதீப் சிங் சாகர் மற்றும் தலைமை கண்காணிப்பாளர் அழகேசன் அவர்கள் ஒப்புதல் வழங்கினர். இதனைத் தொடர்ந்து பொங்கல் விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இவ்விழாவில் சிறப்பு விருந்தினராகவும் காலப்பட்டு சட்டமன்ற உறுப்பினர் கல்யாண சுந்தரம், அரியாங்குப்பம் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர், முதலியார்பேட்டை சட்டமன்ற உறுப்பினர் சம்பத் ஆகியோர் கலந்து கொண்டு சிறைவாசிகள் இடையேயான விளையாட்டுப் போட்டிகளை துவக்கி வைத்து அவர்களும் விளையாடி மகிழ்ந்தனர். மேலும் அவர்கள் சிறைவாசிகள் மூலம் ஏற்படுத்தப்பட்ட இயற்கை விவசாய பண்ணைகளை பார்வையிட்டு சிறப்பாக பணியாற்றிய சிறைவாசிகளுக்கு சிறந்த விவசாயிக்கான நற்சான்றிதழ் மற்றும் பரிசுகள் வழங்கப்பட்டன. இவ்விழாவில் சிறை கண்காணிப்பாளர் பாஸ்கரன், அனைத்து சமூக அமைப்புகள் மற்றும் தன்னார் கூட்டமைப்பு நிறுவனர் சித்தானந்தம் மற்றும் தொண்டு நிறுவனங்களை சேர்ந்த ரூபன், வினோத், செரியால், சிவன் ஆகியோர் கலந்து கொண்டார்கள். விழாவில் சிறைவாசிகளுக்கு சிறப்பு இனிப்பு உணவுகளை கதிர்காமம் சட்டமன்ற உறுப்பினர் கே எஸ் பி ரமேஷ் முன்னதாக அளித்திருந்தார். அன்பிலதனை அறம் அனைத்திந்திய கலை பயணம் வில்லியனூர் அம்பேத்கர் சிலையிலிருந்து கலை பேரணியாக தொடங்கி தெற்கு மாட வீதியில் நிறைவடைந்தது. மக்கள் ஒற்றுமையை, சமூக நல்லிணக்கத்தை உயர்த்தி பிடிக்கும் வெறுப்பு அரசியலை வேரறுக்கும் அன்பிலதனை அறம் கலை பயணம் குழுவினரின் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு புதுச்சேரி தமிழ் அமைப்புகள் சீனு மோகன்தாஸ் தலைமை வகித்தார். சுதா சுந்தர்ராமன் நோக்க உரை ஆற்றினார். பஷீர் அகமது, அந்தோணி ஆகியோர் வாழ்த்துரை வழங்கினர். மற்றும் தமிழ் சங்க தலைவர் முத்து, கலை இலக்கிய பெருமன்றம் எல்லை சிவகுமார் உட்பட பலர் கலந்து கொண்டார்கள். தொடர்ந்து கலை பயண நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. இதுகுறித்து கலைக்குழுவினர் கூறுகையில், எப்பொழுதும் இல்லாத அளவிற்கு இந்திய அரசியலில் அதிகாரத்தில் உள்ளவர்களால் வெறுப்புணர்வு சமூகத்தில் விசிறிவிடப்பட்டு வருகின்றது.
இதனிடையே பாதிப்புகள் சமூகத்தில் நாள்தோறும் நிகழ்ந்து கொண்டிருக்கின்றன. இவைகளுக்கு மாற்றாக சமூக நல்லிணக்கம் பேணவும், மக்கள் ஒற்றுமை காக்கவும், சக மனிதர்களின் உணர்வுகளை மதிக்கவும் தியாகம் செய்து பெற்ற உரிமைகள் பாதுகாக்கப்பட வேண்டும். இத்தகைய உயரிய நோக்கத்திற்காக சமூக அக்கறை உள்ள அறிவு ஜீவிகள், எழுத்தாளர்கள், கலைஞர்கள், முற்போக்கு ஜனநாயக அமைப்புகள் ஒன்றிணைந்து கலை பயணமாக அகில இந்திய அளவில் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று செப்டம்பர் இருபத்தி மூன்றில் தொடங்கி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜனவரி முப்பதில் மகாத்மா காந்தி நினைவு நாளில் புதுடெல்லியில் நிறைவு பெறுகின்றது. காட்டேரிக்குப்பம் திரௌபதி அம்மன் கோவிலில் தை மாத முதல் வெள்ளிக்கிழமையை முன்னிட்டு இருபத்தி நான்கு மனை தெலுங்கு செட்டியார்கள் சார்பில் நூற்றி எட்டு பால்குடம் அபிஷேகம் நடைபெற்றது. இதையொட்டி காலை ஏழு முப்பது மணிக்கு காட்டேரிக்குப்பம் ஓம் சக்தி அம்மன் கோவில் வளாகத்தில் இருந்து பெண்கள் நூற்றி எட்டு பால்குடத்துடன் கிராமத்தின் முக்கிய வீதி வழியாக ஊர்வலமாக வந்து திரௌபதி அம்மனுக்கு பாலபிஷேகம் செய்தனர். விழாவில் முன்னாள் துணை சபாநாயகர் டி பி ஆர் செல்வம் உள்ளிட்ட திரளான பக்தர்கள், பொதுமக்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து காலை பத்து மணிக்கு மூன்றாயிரம் பேருக்கு அறுசுவை உணவு அன்னதானம் வழங்கப்பட்டது. இரவு எட்டு மணிக்கு திரௌபதி அம்மன் சுவாமி சிறப்பு அலங்காரத்தில் வீதி உலா நடைபெற்றது. ஏற்பாடுகளை காட்டேரிக்குப்பம் இருபத்தி நான்கு மனை தெலுங்கு செட்டியார்கள் செய்திருந்தனர். கடந்த பாராளுமன்ற தேர்தலில் திமுக கூட்டணியில் போட்டியிட்ட காங்கிரஸ் கட்சி வெற்றி பெற்றது. அதேபோல் வரும் பாராளுமன்ற தேர்தலில் புதுச்சேரி மாநிலத்தில் உள்ள எம்பி தொகுதியில் போட்டியிட காங்கிரஸ் கட்சி தீவிரம் காட்டி வரும் நிலையில் காங்கிரஸ் கட்சியின் தேர்தல் பணிக்குழு கூட்டம் தமிழ்நாடு புதுச்சேரி மேலிட பொறுப்பாளர் அஜய்குமார் தலைமையில் புதுச்சேரி மாநில காங்கிரஸ் கட்சி தலைமை அலுவலகத்தில் தேர்தல் பணிக்குழு கூட்டம் தொடங்கியது. இந்த கூட்டத்தில் காங்கிரஸ் கட்சியின் வேட்பாளர் தேர்வுக்குழு தலைவர் ஹரீஷ் சௌத்ரி, முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி, மாநில காங்கிரஸ் கட்சி தலைவர் வைத்திலிங்கம் எம்பி, முன்னாள் அமைச்சர்கள் உள்ளிட்ட மாநில நிர்வாகிகள் பங்கேற்றனர். கூட்டத்தில் இந்திய கூட்டணி கட்சிகளின் சார்பில் மீண்டும் காங்கிரஸ் கட்சி போட்டியிடுவது என முடிவு செய்யப்பட்டது. இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய காங்கிரஸ் மேலிட பொறுப்பாளர் அஜய்குமார், தமிழகத்தில் இந்திய கூட்டணி கட்சிகள் சார்பாக தொகுதி பங்கீடு குறித்து பேச்சுவார்த்தை தொடங்கி நடைபெற்று வருகின்றது.
நாளை தமிழக காங்கிரஸ் நிர்வாகிகளுடன் ஆலோசனை செய்ய இருப்பதாக தெரிவித்தார். வரும் பாராளுமன்ற தேர்தலை ஒட்டி தேர்தல் பணிக்குழு கூட்டத்தை நடத்தி தேர்தல் பணிகளை வழக்கம் போல் காங்கிரஸ் கட்சி முதலில் துவங்கியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. உருளையன்பேட்டை தொகுதிக்குட்பட்ட பகுதிகளில் பொதுப்பணித்துறை மூலம் மேற்கொள்ளப்பட வேண்டிய பணிகள் குறித்து ஆலோசனைக் கூட்டம் பொதுப்பணித்துறை தலைமை அலுவலகத்தில் உருளையன்பேட்டை தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் நேரு தலைமையில் நடைபெற்றது. இந்த ஆலோசனையில் பொதுப்பணித்துறை கட்டிடங்கள் மற்றும் சாலைகள் மத்திய பிரிவு மூலம் உப்பனாறு வாய்க்கால் மேல் சாலை அமைக்கும் பணியை முழுமை பெற செய்தல் மற்றும் குளத்துமேட்டு வார்டு பகுதியில் அமைக்கப்பட வேண்டிய புதிய சிமெண்ட் சாலைகள் அமைத்தல் மற்றும் இருபுற வாய்க்கால்கள் அமைத்தல் போன்ற பணிகள் குறித்தும் பொதுப்பணித்துறை நீர்ப்பாசன கோட்ட பிரிவின் மூலம் உப்பனாறு வாய்க்கால் இருபுற கான்கிரீட் கட்டைகள் அமைத்தல் மற்றும் உப்பனாறு வாய்க்கால் தரைப்பகுதியில் கான்கிரீட் அமைத்தல், உப்பனாறை ஒட்டிய தாழ்வான பகுதியான குபேர் நகர் மற்றும் நேரு நகர் பகுதிகளில் மழைக்காலங்களில் மழைநீர் சூழும் பகுதிகளில் மழைநீரை வெளியேற்றும் வகையில் உந்து நிலையங்கள் அமைத்தல் போன்ற பணிகள் குறித்தும் பொதுப்பணித்துறை பொது சுகாதாரம் குடிநீர் வழங்கல் பிரிவு மூலம் புதிய குடிநீர் குழாய்கள் அமைக்கும் பணிகள் மற்றும் கழிவுநீர் உட்கோட்ட பிரிவு மூலம் ராஜா திரையரங்கம் காமராஜர் சிலை முதல் உப்பனாறு வாய்க்கால் வரை உள்ள காமராஜர் சாலையில் புதிய பாதாள கழிவுநீர் தொட்டிகள் அமைத்தல் போன்ற பணிகள் குறித்தும் விரிவாக ஆலோசிக்கப்பட்டது. மேலும் பொதுப்பணித்துறை சிறப்பு கட்டிட பிரிவு மூலம் உருளையன்பேட்டை தொகுதிக்குட்பட்ட பள்ளிகளில் மேம்படுத்த வேண்டிய பணிகள் குறித்தும் ஆலோசிக்கப்பட்டது. இதில் பொதுப்பணித்துறை தலைமை பொறியாளர் வீரசெல்வம் மற்றும் பொதுப்பணித்துறை செயற்பொறியாளர்கள், உதவி பொறியாளர்கள், இளநிலை பொறியாளர்கள் மற்றும் பொதுப்பணித்துறை அதிகாரிகள் என பலர் கலந்து கொண்டார்கள். அதிமுக பொதுக்குழு தீர்மானத்தை எதிர்த்து ஓபிஎஸ் தாக்கல் செய்த மனுவை தள்ளுபடி செய்த உச்சநீதிமன்றத்தின் தீர்ப்பை வரவேற்று புதுச்சேரி அதிமுக மாநில செயலாளரும் முன்னாள் சட்டமன்ற கட்சித் தலைவருமான அன்பழகன் தலைமையில் அதிமுகவினர் புதுச்சேரி உப்பளத்தில் உள்ள அதிமுக தலைமை அலுவலகத்தில் எம்ஜிஆர் சிலைக்கு மாலை அணிவித்துவிட்டு பட்டாசு வெடித்து பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கி கொண்டாடினர். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன், திமுகவின் பி டீமான துரோகிகளின் கூட்டத்திற்கு சம்மட்டி அடி அடிக்கின்றது போல் உச்சநீதிமன்றம் ஓபிஎஸ் வகையார்களுக்கு எதிராக ஒரு உன்னதமான தீர்ப்பை வழங்கியுள்ளது. எத்தனை முறை அப்பீல் சென்றாலும் வெற்றி எங்களது பக்கமே வந்துள்ளது என்றார். ஸ்ரீ கன்னிகா பரமேஸ்வரி தேவஸ்தானத்தின் கோவில் நிர்வாகக் குழு முன்னிலையில் மகிழா சங்கம் சார்பில் நூற்றி எட்டு சாமான்கள் ஒடிப்பால் பூஜை நடைபெற்றது. இதில் அம்மனுக்கு சிறப்பு அபிஷேகங்கள் செய்யப்பட்டு மகா தீபாரதனை காண்பிக்கப்பட்டது. இதில் திரளான பெண்கள் கலந்து கொண்டு அம்மனின் அருளை பெற்றனர். தொடர்ந்து அம்மனிடம் வைத்து பூஜை செய்யப்பட்ட புடவை, மஞ்சள், குங்குமம், மாங்கல்ய கயிறு, பிரசாதம், பழங்கள் உள்ளிட்ட நூற்றி எட்டு பொருட்கள் நூற்றி எட்டு சுமங்கலி பெண்களுக்கு வழங்கப்பட்டன. இதில் மகிழா சங்க தலைவி சத்யா ரமேஷ் பாபு தலைமையில் செயலாளர் இந்திராணி சந்திரசேகர், பொருளாளர் பாக்கியலட்சுமி ரமேஷ் குப்தா மற்றும் கமிட்டி உறுப்பினர்கள் கலந்து கொண்டு இந்நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை செய்திருந்தனர்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றது. நன்றி, வணக்கம்.